வணக்கம் நண்பர்களே, Inner vibe sense Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் ஒரு சக்தி வாய்ந்த ஏஞ்சல் எண்ணைப் பற்றி பார்க்கப் போகிறோம். நீங்கள் திரும்பத் திரும்ப நான்காயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு என்ற எண்ணை பார்க்கிறீர்களா? உங்கள் கடிகாரத்தில், வாகன எண்களில் அல்லது வேறு எங்கேயாவது இந்த எண் உங்கள் கண்ணில் படுகிறதா? அப்படியென்றால் பிரபஞ்சமும் உங்கள் தேவதைகளும் உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை அனுப்ப முயற்சிக்கிறார்கள். அந்த அற்புத செய்தி என்ன? வாருங்கள், விரிவாக பார்க்கலாம். ஏஞ்சல் எண் நான்கு ஆயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு மூன்று முக்கிய செய்திகளை நமக்கு உணர்த்துகிறது. முதல் செய்தி, மற்றவர்களுக்கு ஊக்கமளித்தல். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருக்கிறது என்பதை உங்கள் தேவதைகள் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறார்கள். இதை ஒரு தெய்வீக அறிகுறியாக எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்குச் சேவை செய்யும் ஒரு தொழிலைத் தொடங்கலாம். அல்லது உங்கள் வாழ்க்கை கதையை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு புத்தகம் எழுதலாம் அல்லது ஒரு பாட்காஸ்ட் பாட்காஸ்ட் கூட தொடங்கலாம். நம்முடைய அனுபவங்கள் எல்லாம் சாதாரணம்தானே என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். உங்கள் அனுபவங்களின் மூலம் நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாக, ஒரு ஒளிவிளக்காக இருக்க முடியும். இரண்டாவது செய்தி, பக்தி மற்றும் விடாமுயற்சி. ஒருவேளை உங்கள் நம்பிக்கை சமீப காலமாக குறைந்து வருகிறதா? வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறதா? அப்படியென்றால் இந்த செய்தி உங்களுக்கானதுதான். இப்போது உங்கள் நம்பிக்கையை கைவிடும் நேரமல்ல. தைரியமாக இருங்கள். உங்கள் தேவதைகளுக்குத் தெரியும் நீங்கள் ஒரு கடினமான காலத்தை கடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. விரைவில் நிலைமை மாறும். எல்லாம் உங்களுக்குச் சாதகமாக அமையும். உங்கள் பாதையில் நீங்கள் முழு பக்தியுடனும் உறுதியுடனும் இருங்கள். வெற்றி நிச்சயம். மூன்றாவது செய்தி, முன்ஜென்ம வினை சுழற்சியின் முடிவு. இது ஒரு மிக முக்கியமான செய்தி. இந்த ஜென்மத்தில் உங்களுடன் வந்த ஒரு முன்ஜென்ம கர்ம வினை சுழற்சி முடிந்துவிட்டது என்பதை உங்களுக்கு தெரிவிக்கவே இந்த எண் அனுப்பப்படுகிறது. நீங்கள் உங்கள் கர்மக் கடனை முடித்துவிட்டீர்கள். இப்போது அந்த பாடத்திலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட்டுவிட்டீர்கள். இது நாள் வரை உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்து வந்த சில பிரச்சனைகள் அல்லது பழக்க வழக்கங்கள் இனி உங்களை பாதிக்காது என்பதை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். இது ஒரு புதிய தொடக்கத்திற்கான நேரம். உறுதிமொழி, ஆஃபர்மேஷன். இந்த மாற்றத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள இந்த சக்தி வாய்ந்த உறுதிமொழியை என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள். உங்கள் ஆழ்மனதில் இது பதியற்றும். நான் கற்றுக்கொண்ட முன் ஜென்ம பாடங்களுக்கு நன்றியுள்ளவனாக இருக்கிறேன்.
I am grateful for the past life lessons I've learned. இதை மீண்டும் மீண்டும் சொல்வதன் மூலம் கடந்த காலத்தின் சுமைகளிலிருந்து விடுபட்டு நிகழ்காலத்தில் சுதந்திரமாக வாழ முடியும். செயல்படுத்தும் தியானம், ஆக்டிவேஷன் மெடிடேஷன். இப்போது அந்த முன்ஜென்ம சுழற்சியுடன் சமாதானம் ஏற்படுத்திக் கொள்ள ஒரு சிறிய தியானத்தைச் செய்வோம். அமைதியான இடத்தில் வசதியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள் அல்லது படுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். இப்போது ஏஞ்சல் எண் நான்கு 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 ஐ உங்கள் கடந்த கால வாழ்க்கைக்குச் செல்லும் ஒரு நுழைவாயிலாக, ஒரு போர்ட்டலாக, போர்ட்டல் கற்பனை செய்யுங்கள். உங்கள் தேவதைகளை உங்களுக்கு அருகில் வந்து அந்த முன்ஜென்ம பாடங்களுடன் சமாதானம் ஏற்படுத்திக் கொள்ள உதவுமாறு கேளுங்கள். உங்கள் மனக்கண்ணில் நீல நிறத்தில் நான்கு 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 என்ற எண் பிரகாசமாக ஒளிர்வதைக் கற்பனை செய்யுங்கள். இப்போது உங்கள் முன்ஜென்ம பாடம் உங்கள் முன் வரட்டும் என்று கேளுங்கள். அந்த நீல நிற எண் மெதுவாக வளைந்து, நெளிந்து, மெதுவாக மற்ற உருவங்களாக மாறுவதைக் கவனியுங்கள். இந்த உருவங்கள் உங்கள் கர்மக் கடனை உங்களுக்கு உணர்த்தும். அந்தப் பிரச்சினைகளுக்கு, அந்த உருவங்களுக்கு உங்கள் தூய அன்பை அனுப்புங்கள். வெறுப்போ கோபமோ வேண்டாம். முழுமையான அன்பை மட்டும் அனுப்புங்கள். கண்களை திறப்பதற்கு முன் அந்த பாடம் இப்போது முழுமையாக உங்கள் கடந்த காலத்தில் உள்ளது என்பதை உணர்ந்து அதற்காக உங்கள் முழு மனதுடன் நன்றி செலுத்துங்கள். மெதுவாக உங்கள் சுயநினைவிற்கு வாருங்கள். உங்கள் கண்களை திறக்கலாம். இந்த தியானம் உங்களுக்கு ஒரு ஆழமான அமைதியையும் விடுதலையையும் கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். நான்கு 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 என்ற எண் வெறும் எண் அல்ல, அது பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உங்கள் அனுபவங்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்முடைய Inner Vibe Sense Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.